ஹாய் காய்ஸ், இது வந்து அந்த வீடியோவோட கண்டினியூஷன். காலையில் வந்து கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சுது. ஈவினிங் வந்து சாமிக்கும் அம்பாளுக்கும் திருக்கல்யாணம் இருந்துச்சு. அதை பார்க்குறதுக்கு தான் போயிருந்தோம். மார்னிங் கோவில் இருந்ததுக்கும் ஈவினிங் கோவில் இருந்தது அந்த லுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அது எப்படி அவ்வளோ ஷார்ட் பீரியடில் இவ்வளோ தூரம் அதெல்லாம் சேஞ்ச் பண்ணாங்கன்னு சத்தியமாக புரியல. அண்டு வெளியில் வந்து அந்த கோபுரம் வந்து சீரியல் பல்பில் செம்ம லுக்காக இருந்தது. ப்ளஸ் படி ஃபுல்லாக பூ வச்சு அலங்காரம்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் மிதிச்சிட்டு வரக்கூடாதுன்றதுக்காக பேரிகேட் சைடில் போட்டிருந்தாங்க. அந்த வழியாக தான் உள்ளே வர மாதிரி இருந்தது. இது வந்து ஃபுல்லாக இந்த சிக்ஸாகாக தான் போட்டிருந்தாங்க அந்த பேரிகேட்ஸ் ஃபுல்லாகவே. அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் மாற்றி அதை ஒரு இடமாவே மாற்றி அங்கே தான் திருக்கல்யாணம் நடந்தது. திருக்கல்யாணம் நடந்து முடிச்சுட்டு அந்த இடையில ஒரு ஃபோட்டோ வந்தது இல்லையா, அவர் தான் பராக்கிரம பாண்டியன். அவர் தான் இந்த கோவிலை கட்டினவர். அதை பார்த்து முடிச்சுட்டு கோவிலுக்கு பேக் சைடில் வந்து பரதநாட்டியம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதையும் கொஞ்சம் நேரம் இருந்து பார்த்துட்டு தான் வந்தோம் வீட்டுக்கு. இது எப்படி இருந்துச்சு, யாரெல்லாம் இங்கே வந்தீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். யாரெல்லாம் இந்த வீடியோ தென்காசியிலேருந்து பார்க்குறீங்க, இல்லை தென்காசி பக்கத்துலேருந்து பார்க்குறீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இங்கே எல்லா ஃபங்க்ஷன்ஸுமே ஓரளவுக்கு நல்லபடியாகவே நடந்து முடிஞ்சிச்சு இறைவன் அருளால். இன்னும் உங்களுக்கு எப்படி போச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.